ரூபாய் இதை யாருப்பா கொடுப்பா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்கல்ல. சொன்னதை இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்காரு நம்மளுடைய வேட்பாளர். சொல்லாததையும் செஞ்சிருக்காரு. கூடுதலா ஐம்பது பேருக்கு ஆறுதல் பரிசையும் அறிவிச்சிருக்காரு. இந்த கோலங்கள்லாம் பார்வையிட்டுட்டு இந்த பரிசை அறிவிக்கிற நிகழ்வு நடக்கும். இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள்ல நிகழ்வு முடிஞ்சிடும். பரிசை வாங்கிட்டு மகிழ்ச்சியா செல்வோம். நன்றி.
திருக்குறள் சொல்ல போறாங்க.
விடத்தே உலகு கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
பெண்கள் தனித்தனியா வந்துட்டு பத்து பேரும் தனித்தனியா போட்டு அதனுடைய மொத்தத்தை கூட்டி அதன் மூலமா தான் இதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள், யார் தேர்ந்தெடுக்கப்படலையோ அவர்களுக்கு அதிக வாழ்த்துக்கள். ஏன்னா அது இன்னுமே உங்களை வந்துட்டு ஊக்கப்படுத்தி அடுத்த முறைக்கு நம்ம வந்துட்டு இதை விட சிறப்பா செய்யணும் அப்படிங்கறத ஊக்கப்படுத்தும் நாங்க நம்புறோம், கோபப்படுத்தாதுன்னு நம்புறோம். பரிசுகளை அந்த தம்பி கோபி அவர்கள் அறிவிச்சிருவாரு. ஒரே நிமிஷம் நான் பரிசுகளை கொடுக்குறேன்.
முதல்ல இந்த ஆறுதல் பரிசுகள் அது தலா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துருவோம். பொன் தர்ஷின் பல்லாவரம் வாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க. பொன் தர்ஷினி அவர்கள் போட்ட கோலம் இங்க இருக்கு, இந்த முதல் கோலம். வாழ்த்துக்கள். ஆறுதல் பரிசுல சரஸ்வதி பம்மல், வாழ்த்துக்கள். நிஷாந்தினி குரோம்பேட்டை, தனுஷியா பல்லாவரம், விஜயசாந்தி குரோம்பேட்டை. அடுத்ததாக மூன்றாவது பரிசு பாண்டிச்செல்வி வெள்ளையம்மாள் குரோம்பேட்டை பகுதியை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது பரிசு. அந்த மயில் வரைஞ்சிருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு மூன்றாவது பரிசு. இரண்டாவது பரிசு பெறக்கூடியவர்கள் சுகன்யா குரோம்பேட்டை, ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் பரிசளிக்கிறார் மருத்துவர் கார்த்திகேயன். சகோதரிக்கு வாழ்த்துக்கள். ஆவலோடு நம்ம எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அந்த பத்தாயிரம் ரூபாயை தட்டி சென்ற அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த சகோதரி தீபா அவர்களை அழைக்கிறோம். தமிழர் மரபு சார்ந்து அப்படின்னு கேட்டிருந்தோம் இல்லையா, தமிழர் மரபு என்னென்ன இருக்கு அப்படின்றத ஒரு கோலத்துல கொண்டு வந்ததற்காக சகோதரி தீபா அவர்களுக்கு முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. சகோதரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சொல்லாத ஒண்ணு, ஒரு ஐம்பது நபர்களுக்கான ஒரு ஆறுதல் பரிசு கொடுக்கிறோம்.
விஷ்ணுபிரியா திருநீர்மலை, மோகனா குரோம்பேட்டை, காவியா மகேஷ் குரோம்பேட்டை, ஸ்ரீவித்யா குரோம்பேட்டை, மோஷிதா பல்லாவரம், பிருந்தா அனகாபுத்தூர், வனிதா அனகாபுத்தூர், ஜாக்லின் ரே- ரேணி அனகாபுத்தூர், கனகா அனகாபுத்தூர், துர்கா ஆறுமுகம்.
ஸ்ரீமதி பம்மல், தமிழ்ச்செல்வி பம்மல், சௌமியா பம்மல், நிர்மலாதேவி பம்மல். சௌமியா, நீங்க ஸ்ரீமதிங்களா? நிர்மலா தேவி இவங்க வந்திருந்தாங்களே. ரஞ்சனி திரிசூலம், அமரசீலா திரிசூலம்,
உங்க பேருக்கா சொல்லுங்க, நீங்க துர்கான்னு சொல்லுங்க.
துர்கா ஆறுமுகம், செல்லம்மாள் திரிசூலம், குரோம்பேட்டை ஸ்ரீவித்யா, வெண்ணிலா குரோம்பேட்டை, சுமணலதா குரோம்பேட்டை,
ஆனா அவங்க பேர்
வரலட்சுமி குரோம்பேட்டை, வசந்தி குரோம்பேட்டை, சிந்தியா பல்லாவரம், ரேவதி சுரேஷ் பல்லாவரம், பாரதி பல்லாவரம், கீர்த்தி பல்லாவரம்,
இல்ல, நான்
மாலதி பல்லாவரம், தர்ஷினி பல்லாவரம், பூரணி பல்லாவரம்,
நத்தாஷா ராஜ்குமார்,
ஆஷா ராஜ்குமார், மஞ்சுளா செல்வம், மாலதி ஜீவிதா அஸ்தினாபுரம், மாலதி ஜீவிதா, ராமச்சந்திரன் சுமதி, பொழிச்சலூர் உமா, ஜோதி ஹேமலதா பொழிச்சலூர், ஸ்ரீஜா கோபிநாத், மாரிப்பிரியா பொழிச்சலூர்.
ஆ ஆ
ஆமா வந்திருக்காங்க. ஓகே, அவங்க பேர் மாரிப்பிரியா பொழிச்சலூர், மகாலட்சுமி பல்லாவரம், மாலா பல்லாவரம், ஹேமலதா பல்லாவரம், கலையரசி பல்லாவரம், அபினா பாத்திமா, விவேகானந்தா my, Kanimozhi Pozhichalur.
Kanimozhi Pozhichalur.
Pozhichalur. அந்த கனி கனிமொழி பொழிச்சலூர்.
விடுபட்டவங்க சங்கீதா, இது சங்கீதா இருக்கா?
சுமதி பல்லாவரம், பாத்திமா.
சுமதின்னு ஒருத்தர்
ஸ்ரீவித்யா குரோம்ப குரோம்பேட்டை.
பத்மாவதி.
கலந்துகிட்ட எல்லாருக்குமே இன்னைக்கு பரிசு ஏன்னா நடக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக மெசேஜ் அனுப்பிச்சோம். யாருக்கு பரிசு கொடுக்குறோம்? என்ன பேரு?
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
காவியா வந்தா பாருங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் பேர்
அவங்க பேர் வேற.
நீ வாங்க.
கலைவாணி ஜோதி.
ஸ்டார்டிங்ல
போட்டியில கலந்துகிட்ட எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். இன்னைக்கு இங்க வந்து நம்ம போட்டியில கலந்துகிட்ட எல்லாருக்குமே பரிசளிக்கிறோம் அப்படின்ற மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கும். போட்டியில நீங்க வெற்றி பெற்றிருந்தீங்க அப்படின்னா நேற்று இரவு உங்களை வந்து அழைத்து சொல்லியிருப்போம், நீங்க பரிசு பெற்றிருக்கீங்க, கட்டாயமா வரணும்னு. அதனால மெசேஜ் எல்லாருக்குமே வந்திருக்கும், கலந்துகிட்ட எல்லாருக்குமே மெசேஜ் வந்திருக்கும்.
காவியா மகேஷ் கொண்டு காவியா மகேஷ்.
காவியா மகேஷ்.
இவ்வளவு நேரம் இந்த இயற்கை இறைவன் நமக்கு இந்த மழையை நிப்பாட்டி நமக்கு தேவையானதை செஞ்சிருக்காங்க.
ஒரே நிமிஷம்.
இயற்கைக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற ஆண்களுக்கான ஒரு போட்டியை மிக விரைவில் நம்ம வேட்பாளர் அறிவிக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆண்களுக்கான ஒரு போட்டி உறுதியா இது நடக்கும். நன்றி நன்றி.
அண்ணா, ரஞ்சனி என்னோடது பம்மல் இருக்கான்னு பாருங்கண்ணா. ரஞ்சனி பம்மல் இருக்கா பாருங்கண்ணா. இந்த சைடு பார்த்த மாதிரி இருந்துச்சு. இந்த.